சரிக்கா, நாளைக்கு காலைல கேப் வந்துருக்கா. எல்லாருமே சீக்கிரம் ரெடியா இருங்கக்கா, ஏர்போர்ட் போகணும். இது எந்த வழியா அனுப்பி விட்டுட்டு வந்திருக்கா?
சரிடா தம்பி, ஏர்போர்ட் வந்துட்டோம். பத்திரமா இருந்துக்கோ, ஒழுங்கா சாப்பிடு. என்னடா இப்படி ஆகிடுச்சே அப்படிலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காத. இது வந்து ஒரு நல்ல தொடக்கத்துக்கு அறிகுறின்னு நினச்சிக்கோ. அடிக்கடி ஃபோன் அடித்து என்ன நடக்குது எப்படி இருக்குன்னு சொல்லு, சரியா? அங்கேயே செட்டில் ஆகிடலாம்லாம் நினச்சிடாத. 2-3 வருஷம் கழித்து திரும்ப வா, உனக்கு புது வாழ்க்கை அமையும்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா. அம்மா மாதிரி பார்த்துக்கிறதுக்கு நீ இருக்க, அப்பா ஸ்தானத்துல மச்சான் இருக்காரு, தம்பிக்கு இந்த வர்ஷித் இருக்கான். நீங்களே அழகா ஒரு குடும்பமா எனக்கு இருக்கீங்க. எனக்கு தனியா குடும்பம்லாம் வேண்டாம்க்கா.
அப்படி இல்லைடா, லைஃப்பில் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வேணும். அதனால் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், புரியுதா?
சரிக்கா, இதை பத்தி அப்புறம் பேசுவோம்க்கா. நான் போயிட்டு வரேன்க்கா.
சரிடா, நல்லா சாப்பிடுடா. வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டே இருக்காத. முடிஞ்சால் வேலையை பாரு, இல்லைன்னா அடுத்த ஃப்ளைட்டே பிடிச்சி திரும்ப இங்கே வந்துரு. டெய்லி வீடியோ கால் பண்ணி என்னடா. ஏங்க, நான் இனிமே ஆஃபீஸில் போய் வேலை பார்க்கலாம்னு இருக்கேங்க.
ஏன் விஜி, எப்பவுமே வீட்டுல இருந்தானே பாப்ப? அதான் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இங்க வீட்லயே செஞ்சிருக்கோமே, எதுக்கு மெனக்கட்டு நீ போகணுங்கிற ஆபீஸுக்கு?
இல்லைங்க, வேலைக்கு போனால் ஒரு 4 பேரை பார்க்கலாம், எனக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதனால நான் போக போகிறேங்க.
ஓ அப்படியா, சரி. உனக்கு ரிலாக்ஸா இருக்குன்னா நீ போயிட்டு வா.
ஏங்க, எனக்கு அப்படியே ஒரு டிரைவரை ஏற்பாடு பண்ணுங்கங்க.
எதுக்கு காருக்கு டிரைவர் பார்க்க சொல்ற விஜி? நீ தான் நல்லா கார் ஓட்டுவியே.
இல்லைங்க, என் தம்பியை நான் நினச்சிட்டே இருக்கிறதால எனக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணி ஓட்ட முடியலை, கையெல்லாம் நடுங்குது. அதனால் கொஞ்ச நாளுக்கு டிரைவர் ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ விஜி எங்க வா. இதோ இவன் பேரு சோமு. இவன் தான் நான் டிரைவரும் உனக்கு போட்டிருக்கேன். சோமு பார்த்துட்டியா? அம்மா டெய்லி நீ கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்து விடணும்.
ஆ சோமு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
என்னடா ராமு, இப்பெல்லாம் என்னைய டெய்லி பார்க்க வர்ற மாதிரி இருக்கு, என்னடா விஷயம்?
அது ஒண்ணும் இல்லடா, நீ தானே சொல்லுவ உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ வந்து பாரு அப்படின்னு. அதான் உன்கிட்ட ஏதாவது பேசலாமேன்னு வந்தேன்டா.
ஓ, அப்படியாடா, சரி உன்னை பண்ணு. நீ இனிமேல் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே வா, என் டியூட்டி முடிஞ்சிரும். நான் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன். நீ பாடி இப்படி அடிக்கடி வந்தேன்னா அப்புறம் அவங்க வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. சரியா? நீ இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு வா, வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லு. ஆ வாடா ராமு, இப்போதான் நினச்சேன். சொல்லுடா உன் கதைய, என்னடா உன் பிரச்சனை?
அது ஒண்ணும் இல்லடா, நேத்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னு கிளினிக் போயிருந்தான்டா. அப்பா டாக்டர் இந்த மாத்திரைலாம் போடுங்கன்னு சொல்லி நர்ஸுகிட்ட கொடுத்து சொன்னாங்கடா. அந்த நர்ஸு ரொம்ப என்கிட்ட அக்கறையா பேசினாங்கடா. இந்த மாத்திரைய இப்படி இப்படி போடுங்க, சாப்பாட்டுக்கு அப்புறம் போடுங்க, வெறும் வயித்துல போடாதீங்க, நிறைய தண்ணி குடிங்க, உடம்பு நல்லா பாத்துக்கோங்கன்னு ரொம்ப அக்கறையா சொல்லுச்சுடா.
டேய், இதில் என்னடா புதுசு இருக்கு? ஒரு நர்ஸு அவங்க வேலையை கரெக்டாக பார்த்துருக்காங்க. ஒரு பேஷண்ட்டுக்கிட்ட எப்படி எப்படி மாத்திரை போடணும், எத்தனை வேலை போடணும், இது தாண்டா சொல்லுவாங்க. அதை தாண்டா தான் அந்த பொண்ணும் சொல்லியிருக்குது. இதுக்கு ஏன்டா இவ்வளோ சந்தோஷப்படுற?
இல்லடா, அப்படிலாம் இல்லடா. எல்லாருக்கும் சொல்ற மாதிரிலாம் அது என்கிட்ட சொல்லல. என்கிட்ட மட்டும் தனியா ரொம்ப அக்கறையா பேசுற மாதிரி எனக்கு இருந்துச்சுடா. நீ சொல்ற மாதிரிலாம் இல்லடா.